மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடல் 8. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறியிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை வீரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன்னாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே வள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: கிடைத்தற்கரிய நிறைந்த அமுதமே, முற்பட்ட முதலும் நிலையும் முடிவும் ஆனவனே, மும்மூர்த்திகளும் உன்னை அறியவல்லார் அல்லர் எனின் வேறு யார் உன்னை அறிதல் கூடும்? பந்தின் தன்மை சார்ந்த திருக்கை விரலுடைய திருவருட் சக்தியும் நீயும் அன்பர்களுடைய பழைய குடிசைகள் தோறும் அவர்க்கு அருள் புரிவான் வேண்டி எழுந்தருளி போந்த மேலானவனே, சிவந்த அனல் போலும் செம்மேனி வடிவம் காட்டி அருளி நீ திருப்பெருந்துறையில் தங்குகின்ற திருக்கோயிலையும் காட்டி நீ ஆட்கொள்ளும் அருளாளனாய் வருதலையும் காட்டி எங்கள்பால் வந்து ஆட்கொண்டவனே, திருப்பள்ளி விட்டு எழுந்தருள்க.